ஏ கவி, சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சு, எங்கடா போற?
அம்மா, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் அப்பா கார் எடுத்து ரவுண்ட் அடிக்க சொல்லிருக்காங்க.
கார்ல ரவுண்டா ஓட்டிடுவியாடா?
ஓட்டிடுவோம்மா.
ரோட்ல பார்த்து போகணும், யாரையும் இடிச்சிடக்கூடாது. பாய்.
Bye bye.
<laughs> No, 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 no.
அம்மா சொல்கிறது நல்லா கேளு. இன்னைக்கு அம்மா சமைக்கல, நீனும் அப்பா ஹோட்டலில் தான் சாப்பிட போறீங்க, சரியா?
சாய் சாய் சாய்.
கவி வா, வெயில் வரும்னா வாக்கிங் போயிட்டு வரலாம்.
இவ்வளோ வெயில் அடிக்குது, இந்த வெயில்ல போனா கரியில போயிருவான். ஓடிடுடா கவிசு.
கவி, அம்மா கதவு திற, அம்மா ரொம்ப நேரம் வெயிலில் நிற்கிறேன். டேய் டேய் கதவு திறடா, ரொம்ப நேரம் வெயிலில் நிற்கிறேன். போமாவா? டேய் காய்ச்சல் வரும்டா, கதவு திறடா. ஏன்டா கதவை பூட்டுற? போமாவா? ச்சே, உனக்கு அம்மா மேலே பாசமே இல்லை. நான் போகிறேன், நான் போகிறேன். போவா போவா. பூட்டணும், திறக்கிறியா? திற. ஆ திற கவி, திற கவி, வெயில் அடிக்குது. ஆ திறந்து விடு. விலகு விலகு, நான் போய்க்கிறேன். என்ன சிக்கிக்கிருச்சா? அம்மா சேட்டை பண்ணேன்னா இப்படி தான் சிக்கும். இந்தா போ. நில்லு, நானும் வரேன். நில்லு, நானும் வரேன். கதவை அடைச்சிட்டு. சப்பா, இது என்னடா பச? இது என்ன பச? சை சை கத்தாத, போ உள்ள போ, தூங்கு. மடி விழுந்துராத கவி. ஏ ஜன்னல்ல ஏறாதா, கீழே இறங்கு. ஜன்னல்ல ஏறக்கூடாது, அடிப்பேன். ஆவா, என்னடா காது கேட்காத மாதிரியே நடிக்கிற? காது கேட்காத மாதிரி நடிக்கிறியா நீ?
நமி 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 நமி.